அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக அவர் கேள்விப்படுகிறார். கேட்ட உடனே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவரிடத்தில் வருகிறார். வந்து கேட்கிறார், உம்முல் மூமினீனே, மூமின்களின் தாயே, நான் அபூ ஹுரைரா வாயிலாக இப்படி ஒரு செய்தியை நான் கேள்விப்பட்டேன். அந்த செய்தி மட்டும் உண்மையாக இருந்தால் நாம் அத்தனை பேரும் அழிந்து விடுவோமே, நாம் அத்தனை பேரும் நாசமாகி விடுவோமே என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவரிடத்திலே வந்து சொல்லுகிறார். என்ன செய்தி? அந்த செய்தியினுடைய கருத்து என்ன? அல்லாஹ்வை சந்திக்க விரும்புகிறாரோ அவரை சந்திப்பதற்கும் அல்லாஹ் விரும்புகிறான் என்றால், யார் மரணத்தை விரும்புகிறாரோ அவரை சந்திப்பதற்கும் அல்லாஹ் விரும்புகிறான் என்ற ஒரு பொருள். உடனே அவர் நினைக்கிறார், நாங்கள் யாருமே மரணத்தை விரும்பவில்லையே, மரணத்தை வெறுக்கிறோமே என்ற கேள்வியிலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவரிடத்தில் வருகிறார். அன்புள்ள சகோதரர்களே, சிந்தித்து பாருங்கள். மரணத்தை பற்றி நினைவுபடுத்தி இருக்கிறோம். இந்த மரணம் கட்டாயமாக வரும் என்பது நம் அத்தனை பேருக்கும் தெரியும். ஆனால் நம்முடைய உள்ளத்திலே மாற்றம் இல்லை. நாம் அல்லாஹ்விடத்திலே பாவம் மன்னிப்பதற்காக நம் கைகளை உயர்த்தவில்லை. எத்தனை செய்திகள், எத்தனை சம்பவங்கள், எத்தனை படிப்புகள் கண்ணுக்கு முன்னால் பார்த்தாலும் கூட மரணத்தை சர்வ சாதாரணமாக நினைக்கிறோம். ஆனால் துடிக்கிறார்கள் சகாபாக்கள், நாங்கள் அல்லாஹ்வை சந்திக்க விரும்பவில்லையா என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவரிடத்தில் கேட்ட பொழுது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே நீங்கள் என்ன சொன்னீர்களோ அப்போது அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே கேட்கப்பட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இடத்திலே சொன்னார்கள், என்னுடைய தோழர்களே, இது அந்த நேரத்திலே சொல்லப்பட்ட செய்தி அல்ல, இது சாதாரண நேரத்திலே சொல்லப்பட்ட செய்தி அல்ல. இது எந்த நேரத்திலே சொல்லப்பட்டது தெரியுமா? ஒரு மனிதனுடைய பார்வைகள் உருள ஆரம்பிக்குமே, ஒரு மனிதனுடைய மயிர்கள் சிலிர்க்க ஆரம்பிக்குமே, ஒரு மனிதனுடைய கெண்டைக்கால் ஒன்றோடு ஒன்று பின்னிக் கொள்ளுமே, அந்த நேரத்திலே ஒரு நல்ல அடியானாக இருந்தால் அவன் சொல்வானாம், நான் அல்லாஹ்வை சந்திக்க விரும்புகிறேன் என்று சொல்வானாம். ஒருவேளை இந்த உலகத்திலே வாழும் பொழுது மரணத்தை எதிர்பார்க்காத அடியானாக இருந்தால், கெட்ட அடியானாக இருந்தால், அநியாயக்கார அடியானாக இருந்தால், தொழாத அடியானாக இருந்தால், அல்லாஹ்வை பற்றியான விசாரணையை பற்றி கவலைப்படாத அடியானாக இருந்தால், அவன் மரண நேரத்திலே சொல்வானாம், நான் அல்லாஹ்வை சந்திக்க வெறுக்கிறேனே என்று சொன்ன பொழுது அவருக்கு சொல்லப்படுமாம், உன்னை சந்திப்பதற்கும் அல்லாஹ் வெறுக்கிறான் என்று. அன்புள்ள சகோதரர்களே, இப்போது நான் உங்களிடத்தில் கேட்டால் நீங்கள் எல்லாம் அல்லாஹ்வை சந்திக்க ஆசைப்படுகிறீர்களா என்று உங்களிடத்தில் கேட்டால் நீங்கள் அத்தனை பேரும் சொல்வீர்கள், நாங்கள் அல்லாஹ்வை சந்திக்க ஆசைப்படுகிறோம் என்று சொல்லி. அது கேள்வி அல்ல. மலக்குல் மௌத் வந்து உங்களோட உயிரை எடுக்கக்கூடிய நேரத்திலே, உங்கள் பார்வைகள் உருளக்கூடிய நேரத்திலே, அப்போதுதான்.